பக்தி கதை. ஆஞ்சநேயா, உன் கையால் சாப்பிட ஆசை. ஒரு நாள் நாரத முனிவர் ஆஞ்சநேயரை சந்தித்தார். ஆஞ்சநேயா, இன்னும் எத்தனை நாள் ராமனையே நினைத்து ஜபம் செய்வாய்? திரிலோக சஞ்சாரியே, என் உயிர் மூச்சே ஸ்ரீராமர் தானே. ஆகவே மூச்சு முடியும் வரை ஸ்ரீராமபிரான் தான் எனக்கு எல்லாம். நாரதர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் நாரதா என்று கேட்டார் ஆஞ்சநேயர். நிஜத்தை விட்டு நிழலையே தேடிக்கொண்டு இருக்கிறாய் என்றபோது எனக்கு சிரிப்பு வந்தது. எனக்கு புரியவில்லையே. எப்படி புரியும்? புரிந்து கொள்ள முயற்சித்தால் அல்லவா புரியும். நாரதா, நிஜம் நிழல் என்கிறாய். என் ராமர் நிழலா? ஆம், வேறென்ன? நாராயணனின் ராம அவதாரம் முடிந்தவுடன் ராமர் மறைந்தார். வேறு அவதாரம் தொடங்கிவிட்டாரே இந்த புது யுகத்தில். என்ன சொல்கிறாய் நாரதா என்று கேட்டார் ஆஞ்சநேயர். என் ராமர் என்னவாக புது அவதாரம் எடுத்துள்ளார்? எங்கிருக்கிறார்? சொல்லேன். அதற்கு நாரதர், இந்த துவாபர யுகத்தில் அவர் பெயர் கிருஷ்ணன், துவாரகையில் உள்ளார். சமீபத்தில் அவரிடம் பேசும்போதுதான் உன்னை பற்றியும் பேச்சு வந்தது. என் பிரபு என்னை நினைத்து கொண்டிருக்கிறாரா? கேட்கவே ரொம்ப புலங்காகிதம் அடைகிறேன். நான் என் பிரபுவை உடனே பார்க்க வேண்டுமே. உனக்கு அப்படி பார்க்க வேண்டுமானால் இப்படி போக முடியாது. ராமநவமி அன்று மாறுவேடத்தில் துவாரகைக்கு வா, அன்னதானம் செய், நான் அப்புறம் உன்னை பார்க்கிறேன் என்று கூறி நாரதர் நகர்ந்தார். ஆஞ்சநேயர் ஒரு பிராமணன் வேடத்தில் துவாரகை சென்றார். துவாரகையில் ஸ்ரீ ராமநவமி அன்று அன்னதானம் அளித்தார். எண்ணற்றவர்களுக்கு தன் கையாலேயே அன்னமிட்டார். வரிசை வரிசையாக அமர்ந்திருக்கும் மக்கள் கூட்டத்தில் கொஞ்சமும் அயராது ஆஞ்சநேயர் குனிந்து ஸ்ரத்தையோடு அனைவருக்கும் இலையில் அன்னமிட்டார். இன்று ராமரை காணலாம் என்றாரே நாரதர், எப்போது ராமரை பார்ப்பது? அவரை எங்கே சந்திப்பது? எங்கே போய் தேடுவது? மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓட்டம். இருந்தாலும் கை அன்னத்தை பரிமாறிக்கொண்டே இருந்தது. ராமனையே தியானம் செய்து கொண்டு ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டு ஹனுமான் அனைவருக்கும் தானே உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார். திடீரென்று ஆஞ்சநேயருக்கு தலை சுற்றியது. கை கால்கள் தானாக துவண்டது. மூச்சு வாங்கியது. என்ன ஆயிற்று எனக்கு? ஆஞ்சநேயருக்கு என்ன சொல்வது, எப்படி சொல்வது என்றோ புரிபடவில்லை.
ஒரு வரிசையில் ஒரு கால் மடக்கி மறுகாலை கொஞ்சம் நீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்த ஒரு வயோதிக பிராமணருக்கு எதிரில் அப்போது ஆஞ்சநேயர் குனிந்து கையில் அன்ன வட்டிலோடு பரிமாற நின்றவர் நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்தார். ஏன் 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 எது இதற்காக? நான் என்ன அபச்சாரம் செய்துவிட்டேன்? ஆஞ்சநேயர் கதறினார். அந்த மனிதரின் கால்கள் அவருக்கு நிறைய பரிச்சயமானவை. சாக்ஷாத் ராமனின் கால்கள். பிரபு, என்னை இப்படியா சோதிக்க வேண்டும்? அலறினார் ஆஞ்சநேயர். பிராமணர் சிரித்தார். மெதுவாக எழுந்தார். அருகில் அமர்ந்திருந்த மற்றொரு பிராமணனான நாரதரும் எழுந்தார். கீழ பிராமணர் வேடத்தை கலைத்து கிருஷ்ணர் ஆஞ்சநேயரை ஆறத்தழுவி கொண்டார். நீண்ட பிரிவல்லவோ ஆஞ்சநேயா, உன் கையால் சாப்பிட ஆசை வந்தது. எனவே நானும் நாரதரும் உன்னை காண வந்தோம். பிரபு, எனக்கு ஒரு வருத்தம். என்ன ஆஞ்சநேயா? நான் உடனே துவாரகைக்கு வர வேண்டும். உங்களையும் என் தாய் சீதா பிராட்டையும் சேர்த்தே பார்க்க வேண்டும். உங்களை தனியாக பார்த்தால் எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்து வதைக்கின்றன. பிரிவால் தாங்கள் வாடியதெல்லாம் நினைவிற்கு வந்து என்னை வாட்டுகிறது. இனியும் உங்களை தனியாக பார்க்க என்னால் முடியாது. என் உடம்பில் தாங்கும் தெம்பும் இல்லை. வாயேன் எங்களோடு. ஆஞ்சநேயர் கிருஷ்ணனோடு துவாரகை சென்றார். ருக்மணி என்கிற உருவில் தனது மாதாவை கண்டார். பலராமன் என்ற உருவில் லக்ஷ்மணனையும் கண்ணார கண்டு களித்தார். பேச்சே எழவில்லை. இரு கைகளாலும் தாமே மேலெழும்பி குவிந்தன. மனம் லேசானது. என்னவெல்லாம் மனதில் அவனாகவே நிரம்பி வழிந்தது. வாய் மெதுவாக சுவாசத்தோடு கலந்து ஹரி ராம ஹரி ராமா ராம ராம ஹரி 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 கிருஷ்ண ஹரி கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி என்று உச்சரிக்கும் போது கண்கள் மூடிக்கொண்டன. கண்கள் மூடினால் என்ன, உள்ளே தான் அவன் விஸ்வரூபமாக ராமனாக கிருஷ்ணனாக காட்சி தருகிறானே. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா.